ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்குமே நெஞ்சார்ந்த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம செவ்வாழை தோட்டத்தில் தான் இருக்கோம் பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா அந்த செவ்வாழை தோட்டம் வச்சதில் அந்த கண் வச்சதுலேருந்து நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருப்பீங்க. அது ஒவ்வொரு ஸ்டேஜும் பார்த்துட்ருப்போம். ஸோ இன்றைக்கி அந்த ஃபைனல் ரிசல்ட்டு தான் இன்றைக்கி என் பின்னாடி இருக்கிறது. ஸோ தார்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல, சுற்றி எல்லா மரத்துலேயும் தார் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ணா அக்காவோட hard work and God's grace எல்லாமே வந்து இன்றைக்கி சூப்பராக வளர்ந்துருக்கு. ஓகேவா? செம்மையாக இருக்குல்ல பார்க்க செவ்வாழை தோட்டம். ஓகே, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு இல்லையா? ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, பாலா மாலை போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து ஸோ ஒரு மாதம் விரதம் இருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே பழனிக்கு காலையிலேயே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அண்ட் முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பழனியில் அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப பக்காவாக சூப்பராக இருக்குது. ஓகேவா? இந்த ரோடு ஓரத்தில் இந்த ஆக்கிரமிப்பு கடைகள் எல்லாம் எடுத்துட்டாங்க. முக்கியமாக இந்த கோவில் வாசலில் ஃபுல்லாக அவ்வளோ பெக்கர்ஸ் இருப்பாங்கள்ல, யாருமே கிடையாது. அவ்வளோ க்ளீனாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் அதுக்கு. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பழனியில் வந்து ரூம் புக்கிங் வந்து ஃபஸ்ட்டு ஆன்லைனில் இருந்தது, இப்போல்லாம் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ டேரெக்டாக வந்து தான் நம்ம ரூமை புக் ப புக் பண்ணி வேண்டி இருக்கும். ஓகேவா? ஸோ அது அந்த ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஏன்னா ஆன்லைனில் புக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அண்டு பார்த்திங்களா, நம்ம செவ்வாழை தோட்டம் லீவ் இல்லையா இன்னைக்கு, வந்துட்டு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம திருச்சிக்கு போகணும். ஸோ இந்த செல்லக்குட்டிஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு உங்களுக்கும் காமிக்கலாம். நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்கள்ல, அதுக்காக தான் செவ்வாழை தோப்பு சூப்பர்ல. நம்ம இவ்வளோ நாள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது குழந்த மாதிரி தான்ல, அப்படியே குட்டி குட்டியாக கொஞ்சமாக வளர்ந்து அதுக்கு நம்ம ரெகுலராக செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்து கடவுள் கிரேஸால் இன்றைக்கி சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்திருக்கும் போது பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லாத்துக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம். அண்டு போயிடாதீங்க. அண்டு தோட்டத்துலேருந்து நாங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன், அதையும் பார்த்துட்டு நீங்கள் போகலாம். ஓகேவா? அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் MOTIVATION MYSELF இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. அண்ட் இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். என்னென்னலாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் வீட்டுக்கு, அதாவது திருச்சிக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, என்னதான் வந்து கடையில் வாங்கினாலும் நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வர டேஸ்ட்டே வேறு தானே. ஸோ கருவேப்பிலை எடுத்துக்கலாம், செடியில் நிறையா இருக்குது கருவேப்பிலை. ஓகேவா? எடுத்துக்கிட்டு இளநீ ஃபுல்லாக இளநீ எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு தேவையான இளநீ ஒரு மூட்டை நிறையா போகும். காரில் தான் போகிறது. பட் ஆனால் கார் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டியான வண்டியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கூட்ஸ் போகும் இங்கேருந்து. அண்டு வாழைத்தாறு, முருங்கைக்கீரை, பப்பாளி, சோத்தூரமாக இருக்கு பாருங்க பப்பாளி, வாழைப்பூ, செவ்வாழை எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம். ஜாலியாக போய் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். இதுக்கெலாம் கொடுக்கணும் வேணும்ல, thank God. Okay, and நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், அது முடிஞ்சு போச்சு. நான் கொஞ்சம் திறந்துவாங்க, திறந்துருச்சு.
நாங்களே அதை போட்டு கிளம்புவோம் திருச்சிக்கு. அண்ணா அண்ணா தான் ஹார்ட் ஒர்க்கர்.
ஒரு பத்து நாளைக்கு இருந்து நல்லா இருந்திருக்கு. இதாகி போச்சு அதுக்குள்ள.
பேக்கிங் பேக்கிங் நடந்துட்டுருக்கு. ஓகே, நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிற ஐட்டம்ஸ்லாம் வந்து இன்னும் ஸ்டாப் ஆகலை. ஸோ மாமரத்துக்கிட்ட மாமர தோட்டம் தோட்டம் தான் ரெண்டு மூணு மாமரம் இருக்குது. ஸோ மாங்காய் மிளகா போட்டு வெட்டி உப்பு போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஸோ மாங்காவெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. மாயில வா வாசலுக்கு தோரணம் கட்டுறதுக்கு மாயில எடுத்துக்கிட்டாச்சு. கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டாச்சு. பப்பாளி எத்தனை, வாவ் சூப்பர்ல. ஸோ வெயில் காலம் நிறைய சாப்பிடக்கூடாது, பட் ஆனாலும் மாங்காவை பார்த்தா வாய் ஊறாமலாம் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்ல. அண்ட் பஞ்சாமிர்தம் வேறு பழனிலேருந்து, ஐயோ ஜாலி தான் இந்த தடவை சூப்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட போதும், முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே போட்டாலாம் தாங்காது. ஸோ நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம். நிறைய நிறைய ஹாப்பியான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், மோட்டிவேஷனல் விஷயங்கள், ஹெல்த்தியான விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலை பார்த்துட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மோட்டிவேஷன் my செல்ஃபை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, bye bye, take care.